இயற்கை என்றும் அதிசயமானது, அற்புதமானது. அதை நம்ம வந்துட்டு பத்திரமா பார்த்துக்கிட்டோன்னா வந்த இடம் சொர்க்கம் தான். அதாவது இந்த பூமி சொர்க்கம் தான், வந்த மனுஷன் தங்கம் தான், வெட்டி அழிச்சான் காட்டத்தாங்கிறத தாண்டி காத்து காத்து அடுத்த தலைமுறை கொடுத்துருப்போன்னா மனுஷன்தாங்கிறத ஒரு சொல்ல கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு எபிசோடு அதுக்கான ஒரு தொடக்கமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது என் குரல் என்னும் தமிழ் பாட்காஸ்ட் மற்றும் நான் உங்கள் மணிகண்ட பாலாஜி. இந்த எபிசோட் வந்துட்டு உங்களுக்கு ஒரு மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு எபிசோட். அதே சமயம் வந்துட்டு என்னன்னா இப்படியெல்லாம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த ஃபோட்டோ பாருங்களேன். அந்த பாறையில் வந்து இந்த மரம், இந்த மரத்தில் வளர்கிற அந்த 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 என்ன சொல்கிறது, மரத்தோட கிளைகள், அந்த கிளையில் வர்ற இலைகள், அந்த இலையிலேருந்து வர பூ, அந்த பூலேருந்து வர கனி, இது வந்து மிக பிரம்மாண்டமான ஒரு விஷயம். ஒரு நாள் முழுக்க நீங்கள் என்ன சொல்கிறது, இங்கேருந்து என் ஃப்ரெண்டு இத்தாலி போயிருக்கான். ஸோ இத்தாலியில் ஒரு மியூசியம் பார்க்க வந்துட்டு அவன் வந்து அதை பார்த்து அவனோட பேஷன், அந்த ஆர்ட்டில் வந்துட்டு அவனுக்கு வேறு லெவலில் ஒரு ஃபீல். ஸோ அவன் வந்து இங்கேருந்து இத்தாலி போய் அதை பார்த்துட்டு வரப்போகிறான். ஆனால் நானும் அவளும் வந்துட்டு இந்த தர்மலிங்கேஸ்வரர் மலை ஏறும்போது அன்னைக்கு, அது உங்களுக்கு ஃபியூச்சர் எபிசோட், அடுத்த எபிசோட் வர இருக்குது. ஸோ அதில் என்னென்னா நாங்கள் பார்த்த விஷயம் மிக பிரம்மாண்டம். அது சின்ன விஷயந்தான், ஆனால் அதில் அவ்வளோ இருந்துச்சு. அதே மாதிரி தான் முதல் முறை இந்த PARUVATHA MALAI ட்ரெக்கிங் போகும்போது நான் பார்த்து வியந்து இப்படி என்னங்க என்னங்க இப்படி இருக்கா. ஃபஸ்ட் சொன்னேன்ல, அந்த பாறையில் வளர்ந்த மரம், மரத்தில் இருக்க கிளைகள், அந்த கிளையில இலை, இலையில பூ, பூவில் கனி, அது மறுபடியும் விதையாகுது, விதை மறுபடியும் மரமாகுது. வேற மாதிரி ஒரு இயற்கை சம்பவம் அது. ஸோ இந்த சம்பவத்துலேருந்து நான் பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 3/4 மணி நேரம் இல்லை, நானும் ஸ்ரீனி அண்ணாவும் அந்த இடத்துல ஆல்ட்டு போட்டோம். நான் என்னன்னா இப்படியெல்லாம் இருக்கு, பாறைக்குள்ளேருந்து செடி முளைக்குதுங்க. அதாவது மண்ணில் நெட்டி வச்சாதான் நம்ம வந்துட்டு செடி முளைக்கும்னு நினைப்போம்ல. ஆனால் இன்றைக்கி உங்கள் வீட்டை சுற்றி பாருங்கள், ஏதோ ஒரு இடத்துல எங்கே ஒரு இடத்துல அந்த அரச மரம் லைட்டாக துளிர் விட்டுருக்கும், லைட்டாக பூத்துருக்கும். ஸோ இயற்கையை வந்துட்டு நம்ம நினைக்கிறோம், நம்ம இயற்கையை அழிச்சிட்டே இருக்கோம், நம்மளும் அழிஞ்சு போயிடுவோங்கிறது உண்மை. அதே சமயம் இயற்கை தன்னைத்தானே வந்துட்டு இது பண்ணிக்க விரும்புவோம். ஆனால் அது வந்துட்டு கொஞ்சம் நாட்கள் எடுக்கும். அந்த நாட்கள் எடுக்கும்போது நாம் என்ன நினச்சிக்கணும்னா, நம்ம கண்டிப்பாக அழிய போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கணும். ஸோ ஏன் வந்துட்டு இந்த 2-3 எபிசோட இயற்கை சார்ந்தே பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அவ்வளோ கொடுமை பண்ணிட்டோங்க. எனக்கு அந்த வயநாட்டில் ரெஸ்கியூக்கு அந்த ஹெல்ப் பண்ண போயிட்டு ரிலீஃப் மெட்டீரியல் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் வியந்தே போயிட்டேன். 200 மரம் அடையாளமே தெரியல. 200 பேர் செத்ததை தாண்டி 200 மரம் ஒரு ப்ரைவேட் ப்ராப்பர்ட்டிக்கு அந்த நடு காட்டில் கொடுத்து இல்லாமல் போயிடுச்சு. இது வந்து எப்படி இருக்குன்னா, நம்ம வந்துட்டு இந்த சோஷியல் மெசேஜ் உள்ள படமாக எடுத்துடுவாங்களே, கமர்ஷியலாக இல்லாமல் அவங்க படத்தை கேட்குற மாதிரி நம்ம எபிசோட்ஸ் மாறிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் என் குரல் மக்கள் குரலாக மாறினா அது வந்து மிக பிரம்மாண்டம், அதுதான் எனக்கு திருப்தியும் கூட. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மரத்தை பார்த்து இது பண்ணும்போது ரெண்டு விஷயம் இதுலேருந்து நம்ம கற்றுக்கலாம். ஒன்று வந்து இந்த எல்லாரும் நினைப்பாங்களே, இந்த தரையில் வந்து தோண்டி அந்த மண்ணில் வந்து கரெக்டான உரம் கரெக்டான விஷயம் போட்டால் தான் அது வந்து முளைச்சி பெரிய ஆலமரமாகும்ட்டு. ஆனால் இந்த இடம் இல்லை, இந்த பாறைக்குள்ளே எப்படா அது பொழந்து வந்திருக்கும், இதுவும் மண்ணுலேருந்து தான் வந்திருக்கும். ஆனால் அந்த பாறை எப்படி பொழந்து இது எப்படி எப்படி சாத்தியமாக இருக்குது? இதுக்கான டைரக்ட் எக்ஸாம்பிளாக இன்னொன்று நீங்கள் பார்க்கலாம். சதுரகிரியில் பெரிய மகாலிங்கம், அதுக்கு வந்து வனத்துறையால் தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அந்த இடத்துல மக்கள், அந்த ஊர் மக்கள் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். ஸோ அந்த மாதிரி அந்த இடத்துல நான் இது வரைக்கும் விஷுவலாக தான் பார்த்துருக்கேன், ஃபோட்டோஸாக வீடியோஸாக பார்த்துருக்கேன். அந்த பெரிய மகாலிங்கத்துக்கு பின்னாடி ஒரு பெரிய ஜடையாக பாறையில் வந்து அந்த வேர் இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இந்த இடத்துல நான் வந்து இதை ஃபீல் பண்ணும்போது, நம்ம எப்போவுமே லைஃப்பில் உழைச்சிக்கிட்டே இருப்போம்ல, வேற மாதிரி. அதாவது 4 வருஷம் ஏதோ ஒரு ஃபீல்டு ஏதோ ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க, 4 வருஷம் யார் என்ன உங்களை தவிர்த்து உங்களை சுற்றி இருக்கிறவங்க என்ன நடந்தாலும் உங்களுக்கு உங்களோட 2 கை கால் கண்ணு மூக்கு வாய் உங்களோட உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கார் வரைக்கும் உங்களுக்கு என்ன நடந்தால் மட்டும் உங்களை கவனிச்சுட்டு வேற எதையும் கன்சிடர் பண்ணாமல் ஒரே ஸ்டெச்சில் வேலை செஞ்சீங்கன்னா 5வது வருஷம் இல்லை நீங்கள் இழந்த எல்லாத்தையும் எடுத்துடலாம், நீங்கள் இழந்த எல்லாத்தையும் இது பண்ணிடலாம். நான் நிறைய பேர்த்து அப்படி தான் வந்து இப்போ நம்ம இந்த குட்டியாக அந்த ட்ராவல் ட்ரெக்கிங் வந்துட்டு பெரிய லெவலில் ரீச் ஆகணும், நான் எல்லாருமே ஏரோட்டுறவனும் ஹெலிகாப்டரில் போகணும்னு சொல்லி ஏரோப்ளைனில் சொல்லி எப்படி ஒருத்தர் நம்ம இந்தியன் ஹிஸ்ட்ரியில் இருக்காரோ அது மாதிரி எல்லாரும் ட்ராவல் பண்ணணும், எல்லாரும் வந்துட்டு வெளியே போய் வந்து கண்டிப்பாக மாதத்தில் இருமுறை ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு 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 மிஷினை வச்சுட்டு சுற்றிக்கிட்டு இருக்கேன். நான் தான் ஒரு விஷன் கொண்ட மனிதன். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு எனக்கு இந்த இந்த இதை இந்த ஃபோட்டோவில் இந்த கண்டென்ட் இப்போ பண்ணும்போது எனக்கு அதுதான் ஒரு மோட்டிவேஷன். நம்ம ஏதோ ஒன்று, அதாவது அந்த பாறை, அது என்னது, இந்த அவல் வந்துட்டு கேரளா போயிருந்தப்போ சொல்லிட்டு இருந்தா, இந்த மாதிரி வந்துட்டு அந்த கேரளாவில் இருக்கக்கூடிய பீச்சில் வந்துட்டு அந்த அந்த கடலை பாரு, அந்த அலை வந்து ஒரே இடத்துல நிற்கிறது இல்லை, அது வந்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி இந்த பாறை ஒரே இடத்துல நிற்கிறதால வந்துட்டு அந்த அலை அடிச்சு அடிச்சு அந்த பாறை கூட தேயுது. அது மாதிரி நீ ஒரே இடத்துல லைஃப்பில் நின்றாத, யார் இருந்தாலும் இல்லைனாலும் ஓடிக்கிட்டே இரு. அதே மாதிரி இந்த மரம் வந்து அந்த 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 சின்னதாக அந்த கன்றில் இருக்கும்போதே, அந்த குட்டியூண்டு செடியாக இருக்கும்போதே அது வந்து இது பண்ணிருக்கலாம். ஆனால் இன்றைக்கி அது பெருசாக இவ்வளோ பெருசாக நீங்கள் எப்போ பருவதமலை இன்றைக்கி நீங்கள் கிளம்புனாலும் இந்த ஒரு விஷயத்தை பார்க்கலாம். ஸோ அது வந்து அவ்வளோ பெருசாக வளர்ந்து நிற்கிதுன்னா அதுக்கு அன்னைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்து அது மேலே வந்தது தான். அதே மாதிரி நீங்கள் விடாமுயற்சி வந்து எல்லாருமே சொல்லுவாங்க, ஜெயிச்சுட்டா விடாமுயற்சிம்பாங்க, தோத்துட்டா வந்து வீண் முயற்சிம்பாங்க. அவங்க என்னமோ சொல்லிட்டு போகிறாங்கங்க. நீங்கள் 9 மாதம் உங்களோட அம்மா வயிற்றுக்குள்ளே வந்து பொறுத்திருந்து உலகை வந்துட்டு பொறுத்தார் உலகாழ்வாருங்கிறத தாண்டி பொறுமையாக இருந்தால் எல்லாமே கிடைக்கும் லைஃப்பில். ஸோ உங்களோட சொந்த எமோஷன்ஸ் இது பண்ணிக்கோங்க. ரெண்டாவது விஷயம், இந்த ஒரு இயற்கையிலேருந்து நாம் என்ன இன்னொன்று கற்றுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இயற்கையை எப்படி கட்டுப்படுத்த முடியாதோ அது மாதிரி நம்ம லைஃப்பில் நம்ம சில விஷயத்தை கட்டுப்படுத்தவே முடியாது. அதில் ஒன்று மரணம். அந்த மரணம் வந்து இப்போ என்னோட இயல்பு எப்படின்னா, அந்த வயநாட்டில் நம்ம ஒரு இந்த எபிசோடு எந்த காலகட்டத்தில் கேட்பீங்கன்னு தெரில. ஸோ நாம் இந்த ஆகஸ்டில் 31 ஜூலையில் வந்து இந்த வயநாடு இஷ்யூ நடக்குது, லேண்ட்ஸ்லைட் நடக்குது. நம்ம ஆகஸ்ட் செகண்ட் வீக் நம்ம அங்கே போயிட்டோம். அப்படி போகும்போது இல்லை, தே சாக்ரிஃபைஸ் their life தான். அவங்க வாழ்க்கையை இழந்துட்டாங்க. வாழ்வாதாரம் இல்லை, வாழ்க்கையே போயிடுச்சு. வாழ்வாதாரம் எங்கே? வாழ்க்கை இருந்தால் தானே வாழ்வாதாரமே. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்களை பார்த்து பேசி பழகும்போது இந்த 2019 to 2024 இந்த காலகட்டம் 20 ஆண்டு நான் வீட்டுக்குள்ளே பொறுமையாக இருந்து, எங்கள் அம்மா வந்துட்டு லைக் என்ன சொல்கிறது, சித்தி வீட்டுக்கும் பாட்டி வீட்டுக்கும் மட்டுமே திருப்பூர் கோயம்புத்தூர் போயிட்டு இருந்தேன். எனக்கு இன்றைக்கி சவுத் இந்தியா ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறேன்னா 20 வருஷம் நான் பொறுமையாக இருந்தது தான். நான் வந்துட்டு அன்றைக்கு போட்ட அந்த பொறுமையான உழைப்பு தான் இன்றைக்கி எனக்கு இப்படி ஒரு விஷயத்தை கொடுத்துருக்கு. அதே மாதிரி இந்த மரம் இந்த இடத்துல இந்த பாறைக்குள்ளே வளர்கிறதுக்கு ரொம்ப காலகட்டம் எடுத்திருக்கும். நம்ம பார்த்து ரசிக்க இது செம்மையாக இருக்கும். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்க உழைப்பை யாருமே தெரிஞ்சுக்க மாட்டோம், அதனோட விஷயத்தை யாரும் புரிஞ்சுக்க மாட்டோம். அது மாதிரி நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே இருங்க. வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது அது ஏதோ ஒரு இடத்துல கிளிக் ஆகும். அந்த கிளிக் நீங்கள் நொடியில் தான் நீங்களும் நானும் பிறந்திருக்கோம். அந்த நொடியில் பிறந்த மாதிரி நொடியில் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். இல்லை வாழ்க்கை வந்து முடிஞ்சு போகவும் செய்யும். ஸோ முடிவோ தொடக்கமோ அது வர வரைக்கும் நம்ம வேலை செஞ்சுட்டே இருப்போம். நமக்காக நம்ம வேலை செய்வோம். அது நமக்காக நம்ம வேலை செஞ்சோன்னா இங்கே சில பேருக்கு பிடிக்காதப்பா தம்பி, அவங்க கண்ணில் படாமல் இருந்துக்கோங்க என்ன மாதிரி. ஸோ அதுக்கு காரணம் வந்து பேர் புகழுக்கு ஆசைப்படலின்னா நம்ம அவங்க கண்ணில் பட மாட்டோம். பேர் புகழுக்கு ஆசைப்பட்டோம்னா அவங்க கண்ணில் பட்டுருவோம், அப்புறம் காணாமல் போயிடுவோம். ஸோ இந்த என் குரல் பாட்காஸ்ட்டில் இந்த எபிசோடு உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு கேட்டுட்டு நீங்கள் வந்து இவ்வளோ நேரம் 7 நிமிஷம் கேட்டிருந்தீங்கன்னா நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மணிகண்ட பாலாஜி. நன்றி, வணக்கம்.